வணக்கம். நாம எல்லாரும் சேர்ந்து முதலீடுங்கிற ஒரு புது உலகத்துக்குள்ள நம்மளோட முதல் அடியை எடுத்து வைக்க போறோம். இது ஏதோ கணக்கு வழக்கு மட்டும் இல்ல, உங்க பணத்தை எப்படி புத்திசாலித்தனமா வளர்க்கறதுன்னு கத்துக்கிற ஒரு பயணம். ரொம்ப உற்சாகமா இருக்கு இல்லையா? வாங்க ஆரம்பிக்கலாம்.
நீங்க மனசளவுல தயாரா இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனா இந்த பயணத்துல ஒரு சின்ன முதல் தடை இருக்கு. அதை எப்படி தாண்டறதுன்னு தான் நாம இப்போ பார்க்க போறோம். பொதுவா பங்குச்சந்தைன்னு சொன்னதும் நம்ம மனசுல வர்ற முதல் கேள்வி என்ன? ஏய், எந்த ஸ்டாக் வாங்கலாம், இல்லைன்னா எது சீக்கிரம் ஏறும்னு யாராவது டிப்ஸ் கொடுத்தா நல்லா இருக்குமேன்னு தோணும். அது தப்பே இல்ல. ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம் அதுக்கு ஒரு நல்ல வருமானம் வரணும்னு நம்ம எல்லாரும் நினைக்கிறது ரொம்ப இயல்புதானே.
ஆனா இங்க தான் ஒரு முக்கியமான விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கணும். பணங்கிறது அது பரபரப்பாலேயோ இல்ல அவசரத்திலயோ வர்றதில்ல. அடுத்தவங்க சொல்றாங்கன்னு கண்மூடித்தனமா பண்றதாலயும் வர்றதில்ல. உண்மையிலேயே செல்வம் உருவாகிறதுக்கு காரணம் தெளிவான சிந்தனை தான். அத பத்தி தான் இன்னைக்கு நம்ம ஆழமா பார்க்க போறோம்.
அப்போ எப்படி முடிவெடுக்கிறதுன்னு முடிவு பண்றது, இதுதான் நம்மளோட முதல் படி. இதுல உண்மையான சவால் என்ன தெரியுமா? வாங்க பார்க்கலாம்.
இப்ப பாருங்க, பங்குச்சந்தையில ஆயிரக்கணக்கான கம்பெனிகள் இருக்கு. இதுல எந்த பங்க வாங்குறது அப்படின்னு யோசிக்கிறது தான் பெரிய சவால்னு நம்மள நிறைய பேர் நினைக்கிறோம். ஆனா உண்மை அதில்ல.
உண்மையான சவால் என்னன்னா ஒரு முடிவை எப்படி எடுக்கிறதுங்கிறது தான். ஆமாங்க, இந்த எப்படிங்கிற கேள்விக்கு உங்ககிட்ட ஒரு தெளிவான பதில் இருந்தா போதும். எதை வாங்குறதுங்கிற கேள்வி ரொம்ப ரொம்ப ஈஸியாகிடும்.
சரி, ஒரு முடிவு எடுக்கணும்னா அதுக்கு பகுப்பாய்வு, அதாவது அனாலிசிஸ் ரொம்ப முக்கியம். பொதுவா சந்தைய அனலைஸ் பண்ண 3 வழிகள் இருக்கு. அந்த 3 வழிகள் என்னென்னு சிம்பிளா பாத்திரலாம் வாங்க.
இப்போ இங்க பாருங்க, 3 வகை இருக்கு. ஒன்னு டெக்னிக்கல். இது சார்ட்டை மட்டும் பார்த்து விலை ஏறுமா இறங்குமான்னு கணிக்கிறது. அதாவது எப்ப வாங்கலாம் எப்ப விக்கலான்னு டைமிங்க பாக்குறது. ரெண்டாவது ஃபண்டமெண்டல். இதுதான் ஒரு கம்பெனியோட ஆணி வேற பாக்குறது. அவங்க தொழில் என்ன, அவங்க லாபம் சம்பாதிக்கிறாங்களா, அவங்க கிட்ட மதிப்பு இருக்கான்னு ஆழமா யோசிக்கிறது. எதை வாங்கணும் ஏன் வாங்கணுங்கிற கேள்விக்கு இது பதில் சொல்லும். மூணாவது சென்டிமெண்ட். சிம்பிளா சொல்லணும்னா மத்தவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு பாக்குறது. சந்தையில ஒரு பாசிட்டிவ் அலை இருக்கா இல்ல நெகட்டிவ் அலை இருக்கான்னு பாக்குறது.
இப்போ இந்த மூணுமே வேற வேற கருவிகள் மாதிரி. ஒன்னை எடுத்துட்டு போய் இன்னொன்னு இடத்துல பயன்படுத்தினா என்ன ஆகும்? குழப்பம்தான் வரும். உதாரணத்துக்கு டெக்னிக்கல் அனாலிசிஸ் பெரும்பாலும் குறுகிய கால வர்த்தகத்துக்கு உதவும். ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் நீண்ட கால முதலீடுக்கு உதவும். எதுக்கு எதை பயன்படுத்தணும்னு ஒரு புரிதல் இல்லாம எல்லாத்தையும் ஒன்னா கலந்தா நிச்சயமா குழப்பம்தான் மிஞ்சும்.
ஒரு வீடை கட்டணும்னா நம்ம எடுத்த உடனே பெயிண்ட் அடிக்க மாட்டோம் இல்லையா? முதல்ல அஸ்திவாரம் போடுவோம். அது மாதிரி தான் முதலீடும். உங்க முதல் படி உங்க அஸ்திவாரம் ரொம்ப வலுவா இருக்கணும். அப்போ நம்ம முதல் அஸ்திவாரம் எதுவா இருக்கணும்?
சந்தை இன்னைக்கு ஏறுமா நாளைக்கு இறங்குமான்னு கணிக்க முயற்சி பண்றதெல்லாம் அப்புறம். அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான கேள்விக்கு நீங்க பதில் சொல்லணும். நான் எதை வாங்குறேன்? நீங்க ஒரு கம்பெனியோட பங்குகளை வாங்குறீங்கன்னா அந்த கம்பெனி என்ன தொழில் பண்ணுது, அவங்க எப்படி சம்பாதிக்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதுதான் முதல் படி.
இந்த வரிசைய கொஞ்சம் கவனிங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். முதல்ல ஒரு கம்பெனிய நீங்க ஆழமா புரிஞ்சுக்கிறீங்க. அதுதான் ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ். அப்படி புரிஞ்சுக்கிட்டா உங்களுக்கு அது மேல ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை வரும். சரி, அந்த நம்பிக்கை என்ன பண்ணும்? சந்தை ஒருவேளை கீழே விழுந்தா கூட உங்களை பதட்டப்படாம பொறுமையா இருக்க வைக்கும். கடைசியா அந்த பொறுமை தான் காலப்போக்குல உங்களுக்கு உண்மையான செல்வத்தை உருவாக்கும். பாருங்க, எல்லாம் ஒன்னோட ஒண்ணு எப்படி கனெக்ட் ஆயிருக்குன்னு.
இந்த இடத்துல உங்க மனசுல ஒரு கேள்வி வரலாம். சரி, இதெல்லாம் ஓகே, ஆனா நான் மியூச்சுவல் ஃபண்ட்ல முதலீடு பண்ணலான்னு இருக்கேன், அதுக்கு என்ன பண்றது?
இது ரொம்பவே சரியான கேள்வி. நம்ம கண்டிப்பா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பத்தியும் பேசுவோம். அதுக்குன்னே தனியா ஒரு பகுதி இருக்கு. ஆனா இப்போதைக்கு நம்ம அஸ்திவாரத்தை முதல்ல ஸ்ட்ராங் ஆக்கிடலாம். பொறுமையா, தெளிவா ஒவ்வொரு படியா போலாம். சரியா? அப்போ இன்னைக்கு நாம இந்த முதலீட்டு பயணத்தோட முதல் அடிய வெற்றிகரமா எடுத்து வச்சிட்டோம். இது வெறும் முதல் படிதானாலும் இதுதான் மிக மிக முக்கியமான படி. சரி, இங்கிருந்து நம்ம பயணம் எங்க போக போகுது? நம்ம அடுத்தடுத்த பகுதிகள்ல இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்கள் காத்திருக்கு. ஒரு கம்பெனிய அதோட பங்கு விலைய மட்டும் வச்சு பார்க்காம அதுக்குள்ள என்ன இருக்குன்னு எப்படி பாக்குறது, ஒரு தொழில் உண்மையிலே வலுவானதா இல்ல பலவீனமானதான்னு எப்படி கண்டுபிடிக்கிறது, ஆயிரக்கணக்கான நம்பர்ஸ்ல எந்த நம்பர்ஸ் உண்மையிலே முக்கியம், கடைசியா ஒரு முதலீடு மேல அசைக்க முடியாத நம்பிக்கையை எப்படி உருவாக்குறதுன்னு இது மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம கத்துக்க போறோம். கடைசியா இந்த ஒரு விஷயத்தை மட்டும் உங்க மனசுல ஆழமா பதிய வச்சுக்கோங்க. யாரோ குடுக்கற ஒரு ஸ்டாக் டிப் ஒருவேளை உங்களுக்கு ஒரு தடவை லாபம் கொடுக்கலாம். ஆனா உங்களுடைய சொந்த புரிதல் அது ஒவ்வொரு முறையும் உங்களை காப்பாத்தும், உங்களுக்கு கை கொடுக்கும். அதனால அறிவை வளர்த்துக்கிறது தான் உண்மையான முதலீடு. ஒரு முக்கியமான குறிப்பு. இந்த பதிவு முழுக்க முழுக்க கல்வி நோக்கங்களுக்காக மட்டுமே உருவாக்கப்பட்டது. இது எந்த வகையிலும் முதலீட்டு ஆலோசனை கிடையாது. எந்த ஒரு முதலீட்டு முடிவையும் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நிதி ஆலோசகர்கிட்ட கலந்து பேசுறது ரொம்ப அவசியம்.